அனைவருக்கும் காலை வணக்கம். இறை இயேசுவில் பிரியமான சகோதரத்துவமே, இறையாசையும் பேராசையும் அப்படிங்கிற தலைப்புல நம்ம சிந்திக்க போறோம். பிரான்ஸ் நாட்டுல ஒரு வயசான பாட்டி, அந்த பாட்டியை கவனிச்சுக்கிறதுக்காக ஒரு பொண்ணு. அந்த பொண்ணு வந்து அந்த பாட்டிக்கு குளிப்பாட்டுறது, சாப்பாடு ஊட்டுறது, அந்த வீட்டை சுத்தம் பண்றது, சமைக்கிறது, எல்லா வேலையும் அந்த ஒரு பொண்ணு மட்டும்தான் அந்த வீட்டுல இருந்து அந்த பாட்டிக்காக எல்லாத்தையும் செய்யுது. இந்த பாட்டி வந்து ரொம்ப முடியாதவங்க, அவங்களுடைய க இறுதி காலம் நெருங்கிருச்சு அப்படின்னு அந்த பாட்டி தெரிஞ்சோன்னா தன்னுடைய உறவுக்காரங்களா கூப்பிடுறாங்க. ஏன் அப்படின்னா அந்த பாட்டி வந்து ரொம்ப பணக்காரவங்க, ரொம்ப அதிகமான சொத்து இருக்கிற பாட்டி அவங்க. தன்னுடைய உறவுக்காரவங்க எல்லாம் கூப்பிட்டு, தன்னுடைய பேர பிள்ளைங்க பிள்ளைங்க எல்லாம் கூப்பிட்டு எல்லா சொத்தையும் கொடுக்குறாங்க. எல்லா சொத்தையும் நீ இதை வச்சுக்கோ, நீ இதை வச்சுக்கோ, நீ அந்த வீட்டை வச்சுக்கோ, நீ இந்த வீட்டை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் பகிர்ந்து கொடுக்குறாங்க. பகிர்ந்து கொடுத்துட்டு இந்த பொண்ணை மட்டும் கூப்பிட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரே ஒரு சிலுவையை கொடுக்குறாங்க. கொடுக்கும்போது இது ஒரு சின்ன காணிக்கையா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த பொண்ணுக்கு செம்ம கோபம், என்னடா அது, நம்ம எப்படி கவனிச்சுக்கிறோம் இந்த பாட்டிய, ஆனா அந்த பாட்டி நம்மள ஒரு சிலுவையை கொடுத்து நம்மளை கஷ்டப்படுத்துதே அப்படின்னு சொல்லி அந்த பாட்டியை அத்தோட விட்டுட்டு இந்த பொண்ணு என்ன பண்ணிடுது, வந்துடுது, கோபத்துல வந்துடுது. வந்து அந்த சிலுவையை பார்க்கும் போதெல்லாம் திட்டுது, சரி இவ்வளோ நல்லா கவனிச்சுக்கிட்டோமே இந்த பாட்டி நம்மளை இப்படி வந்து ஒண்ணுமே கொடுக்காம ஒரு சிலுவையை கொடுத்துருச்சே அப்படின்னு சொல்லி கண்ணா புண்ணான்னு திட்டுது. கோவத்துல என்ன பண்ணுது, அந்த சிலுவையை தூக்கி எறியுது. தூக்கி எறியும் போது அந்த சிலுவை உடைஞ்சு அதுக்குள்ள இருந்து விலை மதிப்பு உள்ள, அதிகமா மதிப்புள்ள வைரக்கற்கள் நிறைய இருக்குது. அந்த வைரக்கற்களை கொடுத்து கொடுத்து உள்ள வச்சுதான் அந்த பாட்டி கொடுத்துருக்குன்னு இந்த பிள்ளைக்கு தெரியல. ஆனா கொடுக்கும்போது என்ன சொன்னுச்சு, இது ஒரு சின்ன காணிக்கையா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி தான் கொடுத்துச்சு அந்த பா பாட்டி. ஆஹ் திரும்பி இந்த பொண்ணு வந்து மனசு மா மனம் திரும்பி ஆஹ் திரும்பி போய் என்ன பண்ணுது அப்படின்னா வந்து போய் அந்த பாட்டியை பாக்குறதுக்காக போகுது. ஐயோ நம்ம அப்படி பேசிட்டோமே, வயசான பாட்டியை போய் இப்படி பேசிட்டோமே, நம்ம தெரியாம பேசிட்டோமே, இதுக்குள்ள இதெல்லாம் இருக்குன்னு அப்படின்னு தன்னுடைய தப்பையும் உணர்ந்து போய் பார்க்கும்போது அந்த பாட்டி இறந்துட்டாங்க. இந்த கதையை எதுக்காக சொல்றேன்னா, இன்னைக்கு நற்செய்தியில இயேசுனுடைய காலடிகளை லாசருடைய வீட்டுக்கு இயேசு போறாரு. இயேசுனுடைய காலடிகளை க பாதத்தை வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா விலை மதிப்புள்ள, மிகப்பெரிய விலை மதிப்புள்ள ஒரு நறுமண தைலத்தால என்ன பண்றாங்க அப்படின்னா வந்து மரியாள் வந்து இயேசுனுடைய பாதத்தை வந்து அஹ் தடவி தன்னுடைய கூந்தலால என்ன பண்றாங்க அப்படின்னா தொடச்சு விடுறாங்க. தப்பு ஊத்தி அந்த கூந்தலால என்ன பண்றாங்க அப்படின்னா தொடச்சு விடுறாங்க. அந்த நறுமண தைலத்தினுடைய வாசம் ஃபுல்லா எல்லா இடமும் வந்து மனம் கமழுது, அந்த அளவுக்கு இருக்கு. அவங்க த தடவி ஊத்தி அந்த துடைக்கும் போது அதை பார்த்த யூதாஸ் என்ன பண்றாரு அப்படின்னா வந்து இதை போய் இப்படி ஊத்தி கழுவுறியே, இதை வந்து நம்ம வித்தோம் அப்படின்னா முந்நூறு தனியா தென்னாரியத்துக்கு போகுமே, அதை ஏழைங்களுக்கு கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. இங்க நீங்க கவனிக்க வேண்டியது, தெரிஞ்சுக்க வேண்டியது, அவர் ஏழைகளுக்கு கொடுக்கணும்னு பரந்த மனசோட சொல்லல, பேராசையோடு சொல்றாரு, பணத்தாசையோடு சொல்றாரு. ஏன் அப்படின்னா யூதாசு ஒரு திருடன்.
அப்ப நீதிமொழிகள் என்ன சொல்லுது அப்படின்னா வந்து நேர்மையாளர்கள் மீது ஆசிர் பொழிவேன், பொல்லாரின் பெயரோ அழிவுறும் அப்படின்னு சொல்லி நீதிமொழிகள் சொல்லுது. அப்ப நேர்மையாளர்களா வாழக்கூடியவர்கள் மேல கடவுள் ஆசீர பொழிவார். பொல்லார் போல இருக்கின்ற பேராசையோடு வாழ்கின்ற பணத்தாசையோடு வாழ்கின்ற யூதாசு போன்றவர்கள் அழிவுறுவாங்க அப்படிங்கிறத கடவுள் சொல்றாரு. அப்ப நம்ம மரியாள் போன்று நல்ல பங்கை தேர்ந்தெடுத்து இறையாசிர பெறக்கூடிய அந்த நேர்மையான வழிகள்ல போக இந்த தவக்காலத்தினுடைய புனித வாரமான புனித திங்கள் நம்மளை அன்போடு அழைக்குது. மரியாள் போன்று நம்ம வாழணும். அந்த விலை மதிப்பற்ற அந்த நறுமண தைலம் எப்படி அப்படின்னா வந்து ஒரு மனுஷனுடைய ஒரு வருஷ கூலியம், அதுவும் ஒரு பணக்காரன் அந்த சம்பாதிச்சான் அப்படின்னா அந்த ஒரு வருஷம் கூலி எவ்வளவோ அந்த ஒரு வருஷத்தினுடைய கூலி தான் அந்த நறுமண தைலத்தினுடைய விலை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இறையருள் பெறணும் அப்படின்னா இறை ஆசீரை தேடி இரு நேர் வழியில போகணும். நம்ம பணத்தாசையோடு பேராசையோடு தவறான ஆசைகளோடு தப்பான எண்ணங்களோடு நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னா யூதாசோடைய வழிகள்ல தான் நம்ம போக முடியும். யூதாசோடைய வழிகளை தேர்ந்தெடுத்தோம் அப்படின்னா அது அழிவுக்கான பாதை. மரியாளுடைய பாதை இறை ஆசீருக்கான பாதை. நம்ம எந்த பாதையில போக போறோம்? இறை ஆசீருக்குரிய பாதையில போக போறோமா, அழிவுக்குரிய பாதையில போக போறோமா? சிந்தித்து செயல்படுவோம், இறையாசிரை பெற முற்படுவோம்.